மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் திடீர் திருப்பமாக ஆட்சி பலம் பெறும் புதனின் அமைப்பால் இந்த வேளையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சனி பகவானை சமகிரகமாக பார்த்தாலும் ராசியின் அதிபதியான சனி பகவான் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவது என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆறாம் இடமான ரூணரோக சத்துருஸ்தானத்தில் முழு சுபகிரகமான குருவுடன் இணைந்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் நிச்சயமாக தகர்த்தெறியப்படும். அதோடு மட்டுமல்லாது புதையல் கிடைத்தால் நம்மளுடைய வாழ்வில் எப்படி பொருளாதார நிலை உயருமோ அதுபோன்று இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களுக்குள் உழை ஒளிந்திருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய தனித்திறமை வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை வித்யாகாரகரான புதன் மாற்றி கொடுக்க போகிறார். எனவே அந்த திறமையின் மூலமாக பல்வேறு வகையான வளர்ச்சியையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல மகிழ்ச்சி நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருப்பதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் உறுதியாகவே இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் குருவுடன் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குருவுடன் இணைந்து மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் தனது சப்தம பார்வையை விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் பதிப்பதால் வீண் விரய செலவுகள் அத்தனையும் சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் விலகி மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்த ஒரு சூழலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை நிச்சயம் தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படும். அப்படிப்பட்டவர் வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சு திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான பலம் பொருந்திய கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறுவதால் பல வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லா அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட புதன் ஆட்சி பலம் பெறும் போது மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும், சிக்கல் நிறைந்த விஷயங்களை கூட சிக்கல் இல்லாமல் தெளிவான கண்ணோட்டத்தோடு செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக இந்த வேலையை மகர ராசிக்காரர்கள் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு முன்கோபம் தவிர்க்கப்படும். முன்கோபத்தினால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை இந்த தருணத்தில் சிறப்பாக கையாள முடியும். குறிப்பாக உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்து பல்வேறு வகையான சிக்கல்களை மாட்டிக்கொண்ட சூழலில் இனி உணர்ச்சி வசப்படாமல், உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் அனைத்து வகையான பணிகளையும் திறன்பட மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல பணிகளை பொறுமையாக செய்தாலும் அவை அனைத்தையும் நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்பட்ட சூழலில் மகர ராசிக்காரர்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்யக்கூடிய வகையில் சில வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அற்புதமாக கைகூட போகிறது. அன்பும் பாசமும் அதிகரிப்பதோடு குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டதால் உடல் நலம் மட்டுமல்ல உறவும் பலப்படக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேலை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை வித்யாகாரகரான புதன் குருவுடன் இணைந்து உறுதிப்படுத்துகிறார். வேலையின் மீது உள்ள உங்களது அதீத விசுவாசமே வேலையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சிக்கல்களை நிச்சயமாக விலக்கி விடுகிறது. குறிப்பாக உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் தந்திரம் செய்தாலும் சூழ்ச்சி வலைகளை விரித்தாலும் அவர்களே அதில் மாட்டிக்கொள்வார்கள். நேர்வழியில் உங்களுடைய பணியை செய்யுங்கள். நிச்சயமாக உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் சிரமங்களும் தங்களை விட்டு விலகி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சூழலை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் உங்களுடைய செயல்பாடுகளை திருப்திகரமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன்.
செய்யும் தொழிலே தெய்வம் என்று சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு, கடினமாக உழைத்து வரக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் இந்த வேளையில் சுமாட்டான முறையில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சவால் நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் சுமாட்டாக சந்தித்து எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களுடைய திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும். திறமை இல்லை தோஷம் என்று பல விஷயங்களில் நெருக்கடிகளை சந்தித்து வந்த சூழலில் மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தனித்திறமையின் காரணமாக நிச்சயமாக சிறப்பான வளர்ச்சியை கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திக்க முடியும். நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையிலும் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல மாறுதலை நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று செயல்பட்ட உங்களுக்கு அதற்கான நற்பலன்களை இந்த வேளையில் நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் நுணுக்கமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கல்வித்தரம் நிச்சயமாக உயர்கிறது. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையிலும் நிம்மதியாகவும் பல பணிகளை செய்து முடித்து தூக்கத்தை நிம்மதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.